விவசாய பெருமக்களுக்கு வணக்கம் பெண்களுக்கு வணக்கம் பொருசு சிறுசு பெருசு நீங்க கூடி இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வருஷத்துல வைகையும் காவேரியும் தமிழ்நாட்டுல ஒரு நரியோ நரியோட கொழுந்தோ விடியல்தாரோன்னு சொல்லி அரைய நேரம் ஏறினாங்க தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு எழுபது சதவீதம் வேலை தர்றோம் நீட்டு தேர்வு ரத்து செய்யறோம் விவசாய கடன் தள்ளுபடி பண்றோம் கல்வி கடன் தள்ளுபடி செய்யறோம் இப்படி எல்லாம் தரோன்னு சொன்னீங்களே செஞ்சிக்கலான்னு மக்கள் கேக்குறாங்க கேப்பாங்க சரிப்பா செஞ்சாங்க மணல் கொள்ள செஞ்சாங்க மணல் கொள்ளையுமா டாஸ்மாக் கூடல் போதை பொருள் பட்டுவாடா விவசாயி தற்கொலை கட்டுமான கடவுடான்னு எல்லாம் செஞ்சாங்க கிழிஞ்சி போச்சு பாலம் எல்லாம் இடிஞ்சு விடுது பால் பாக்கெட் வேலை ஏகிறது பள்ளிக்கூடம் எல்லாம் போத மூட்டமாகுது ரத்தம் கொதிக்குது ரத்தம் ஆற ஓடுது பால் குடிக்கிற குழந்தையில இருந்து பால் ஊத்த போற கூணி கிழவி வரைக்கும் தமிழ் மக்கள் எல்லாம் காரி துப்புறாங்க அதுக்கு அவரு என்ன சொல்றாரு இதுக்கு அப்புறமும் மக்களவங்க உருட்டுகளையும் திருட்டுகளையும் பாத்துட்டு சும்மா இருப்பாங்க ஊரே கேக்குது சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு டே சொல்றா சொன்னீங்களே செஞ்சீங்களா